Friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். ஸோ இன்றைக்கி நம்ம Lucky Silksல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷலோட தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்த சீசனு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அவங்க எல்லாமே அவங்க ரிலேஷனுக்கு சொந்தங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு சாரீஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக நினைப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து என்ன பட்ஜெட் அவங்க யோசிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா மீடியமாக இருக்கணும், ஆனால் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து நிறைய பேர் சுற்றிட்டே இருப்பாங்க. இனியே கவலையே கிடையாது. ஸோ உங்களுக்கு நீங்கள் வீட்டில் இருந்துட்டு தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். ஸோ உங்களுக்காக சிங்கிள் பீஸ் கலெக்ஷன்ஸ் இங்கே கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஒரு சேரீல, ரெண்டு சேரீல, 10 சேரீ, 15 சேரீ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்கிட்ட எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ அதனால தான் அந்த ரேட்டு கிடைக்கும். சீக்கிரமாக புக் பண்ணினா நீங்கள் அழகாக நீங்கள் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ஒரு செம்ம கலெக்ஷன்ஸு உங்கள் ஓன் யூஸ்க்குமே நீங்கள் தாராளமாக அந்த சாரீஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்று நீங்கள் சாம்பிள் எடுத்து பாருங்க. அடுத்து நீங்கள் எடுக்கலாம் நினச்சா கூட சாரீஸ் இருக்காது, எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ சீக்கிரமாக பார்த்த உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டிமா. நான் வந்து வியாபாரத்துக்கு அதுக்காக பேசல, செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி. இன்னைக்கு சிங்கிள் பீஸாக உங்களுக்காக வந்திருக்கனால அந்த ரேட் பொறுத்தரேன். ஒரு ஜஸ்ட் 1050, 1000 விற்கிறது எல்லாமே உங்களுக்கு அப்படி 100க்கு 100% ஆஃபர் போட்டு வெறும் ஜஸ்ட் 495 தான் பொறுத்தரேன். ஸோ சீக்கிரமாக பை பண்ணிக்கோங்க. மேலே நான் வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நல்லா ஜிபே நம்பர்லாம் இருக்குது. எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்க அவைலபிளாக கேளுங்க. அவைலபிள் சொன்ன உடனே டக்குன்னு ஜிபேல பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பி விட்டுருங்க. உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டுருங்க. ஒரு 3 டேஸ் 4 டேஸ்ல உங்க வீட்டுக்கே பார்சல் வந்துடும். இப்போ வாங்க வீடியோ ஒரு சரியா பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலரு, ஸோ எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர்னே சொல்லலாம். பியூட்டிஃபுல்லான கலர்மா. ஸோ முந்தானிலாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சான்ஸ் ஐட்டம். ஸோ ரெகுலராக வருமானு கேட்டிங்கன்னா ஷுவராக வராது. மெயினாக இப்போ முகூர்த்த ஆஃபருக்காக தான் இந்த ரேட்டை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன் திருப்பி திருப்பி. ஸோ அடுத்த வைர ஊசி மாடலில் பாருங்க எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இதை ஸோ உங்க பாருங்க, பார்டர் டிசைன் பாருங்க. 12 இன்ச்சுக்கு ஒரு அழகான ஒரு ரெயின் ட்ராப் டிசைன் மாதிரி வைர ஊசியில் கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே சேம் அதே மாதிரி வரும். ரொம்ப நீட்டான ஒரு அழகான ஒரு டிசைனு. ஸோ அடுத்த கலர் காமிக்க பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பேரட் கிரீன் கலரு. ஸோ இது எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு சாரீ, நல்ல ஒரு வித்தியாசமான நல்ல ஒரு கலர் காம்பினேஷன். அதாவது பார்ட்டி வேருக்கு உண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் தான் இது நான் கொடுத்துருக்கேன். சூப்பராக இருக்கும் பேட்டர்ன் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷனில் செல்ஃப் டிசைனில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க செல்ஃப் டிசைன் வேணும் அப்படின்னு. ஸோ அவங்களுக்காகவே ஒரு அழகான ஒரு செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்கேன். ஸோ பியூர் சாஃப்ட் சில்கில் நல்ல ஒரு அழகான டசல்ஸோட இந்த ரேட்டுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. மெயினாக இப்போ முகூர்த்த சீசன்னால தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ சீக்கிரம் பை பண்ணுறவங்க பை பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ஜக்கார்டுல டிஷ்யூ. ஸோ இந்த பார்டர் டிசைன்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பல்லுல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரிச் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்காக இந்த ஸ்பெஷல் ஆஃபரு. ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு மாம்பழ கலர்ல ஒரு அருமையான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. சாரீஸ் பாருங்க எவ்வளோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு முந்தானியோட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மாம்பழ கலர்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர்ல காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ சில்வர் டிசைன் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சில்வர்ல வேணும் அப்படின்னு. ஸோ அடுத்து சில்வர்ல கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. இக்கத் மாடல்ல நல்ல ஒரு மயில் டிசைன்ஸ் போட்டு அந்த பார்டர் ஸ்டைல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருப்பாருங்க. ஸோ பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்தது அதுலேயே பாருங்க.
ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான செல்ஃப் டிசைனில் ஒரு மைல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. ஸோ அவ்வளோ ஷைனிங்காகவும் அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பியூர் டிஷ்யூ சாரி கட்டுறீங்கன்னா எப்படி ஃபீல் இருக்குமோ, ஸோ ஒரிஜினல் டிஷ்யூ எப்படி ஃபீல் இருக்குமோ சேம் அதே ஃபீல் இருக்கும். ஸோ இதோட ஸ்பெஷல் என்னன்னா வெயிட்டுங்கிறது சுத்தமாக இருக்காது. செம்ம கிளாஸான ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அருமையான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே டிஜிட்டலில், அதாவது சில்க் சாரியில டிஜிட்டல் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த டிசைனை பாருங்க, உங்களுக்கே தெரியும். செம்ம யூனிக்கான ஒரு டிசைனு. ஸோ முந்தானிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக முந்தானி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்காடு ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்ப அழகா இருக்குமா பார்க்கறதுக்கு. ஸோ இந்த ரேட்டுக்கெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அடுத்தது பாருங்க, அழகான டிஷ்யூல. ஸோ பாருங்க, இதுல ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்கு. ஸோ அதனால அந்த ரேட்டு போட்டு தரேன். நல்ல க்ரஷ் மாடலில் கொடுத்துருக்காங்க டிஷ்யூல. பியூட்டிஃபுல்லான ஒரு க்ரஷ் மாடல்னு சொல்ல அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இங்கே பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த டிசைன் காமிக்க பாருங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. நல்ல ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் டிசைன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. செம்ம அழகான ஒரு கியூட்டான ஒரு சில்வர் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலரும் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ கான்ட்ராஸ்ட்ல ஸோ அழகான ஒரு மேங்கோ டிசைன்ஸ் போட்டு எவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு பேட்டர்னு, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு கிரீன் ஜெரியில நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல ஃபுல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ல நீட்டான ஒரு அருமையான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ போச்சம்பள்ளி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு போச்சம்பள்ளி காட்டனு. இந்த காட்டன்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நிறைய பேர் விரும்பி கட்டுவாங்க. ஏன்னா சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். ஸோ முந்தானி இது சாரி ஃபுல்லாமே இந்த போச்சம்பள்ளி டிசைன்ல வந்துடும். நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அடுத்தது சாஃப்ட் சில்கில் ஸோ நல்ல ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு என்ன கலர், இங்கிலீஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. பல்லு டிசைன்ஸ் எல்லாம் பியூர் சாஃப்ட் சில்கில் மீனா டைப்ல கொடுத்து ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு இந்த டிசைன்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு. ஸோ இந்த கலர் எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. சூப்பர்வான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மயில் கழுத்து கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். பிக்க பண்ணிக்கலாம் பிக்க. ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு டிஷ்யூவில். ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு மஸ்டர்ட் கலரில் கொடுத்துருக்காங்க, எல்லோ ஷேடில். ஸோ ரொம்ப க்யூட்டான ஒரு சாரீ. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சாமுத்திரிக்கா இருந்தாலும் மாந்துமா.
பீக்காண்ணா இந்த நல்ல கலராக மாந்துருப்பேன். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. போச்சம்பள்ளி டிசைன் நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். போச்சம்பள்ளி பொறுத்த வரையும் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது நல்ல ஒரு அழகான ஒரு பிளாக் கலரில் ஃபுல் எம்ப்ராய்டரி போட்டு ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர், அதாவது ப்ளூ கலர் மாதிரி இருக்கும், செம்ம அழகாக இருக்கும். ஸோ அந்த கலரில் ஒரு அருமையான ஒரு பர்பிள் கலரில் இது கொடுத்துருக்காங்க. முந்தானி ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் தான், ஜரியே கிடையாது. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு வெறும் ஃப்ளாட் ஆஃபராக ஒரு 495 தான் போட்டு தரேன். ஸோ இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை, இல்லை மிக்ஸ் வெரைட்டிஸ்னால இந்த ரேட் போட்டு கொடுத்துட்ருக்கேன். ஸோ சீக்கிரமாக பை பண்ணிக்கோங்க. ஸோ போச்சம்பள்ளி காட்டன் பாருங்க. இது ஆக்சுவல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 795, 850 அந்த ரேஞ்சு கிட்ட வரும். கிட்டத்தட்ட 300 to 400 rupees இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரிக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாகும். ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. முந்தானி ஃபுல்லாமே ஹேண்ட் பிரிண்ட்ல நல்ல வாஷபிள் குவாலிட்டிமா. மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாஷபிள் குவாலிட்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க டக்கு டக்குன்னு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ நல்ல ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு. ஸோ இங்கே பாருங்க, அதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான எல்லோ கலருக்கு நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ க்யூட்டான ஒரு சாரீ. ஸோ மோஸ்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க சாரி. ஸோ மோஸ்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் வைர ஊசி மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது காமிக்கிற பாருங்க, சாஃப்ட் காட்டன் இது. ஸோ ஜக்கார்ட் காட்டன் சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த காட்டன் இதுவுமே அதே ரேட்டு தான் கொடுக்குறேன். ஆனால் இதோட ஒரிஜினல் பிரைஸ் வேறு, 895 அந்த ரேஞ்சு கிட்ட வரும் சாஃப்ட் காட்டனு. ஸோ இது இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 495 அந்த ரேஞ்சாக வரும். ஸோ சீக்கிரம் புக் பண்ணுறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோ கலர்ல நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருப்பாருங்க. ஸோ அருமையான இருக்கும் ஈக்கத் டிசைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பேட்டர்ன்ல ரொம்ப ரிச்சா கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லோ கலருக்கு அழகான ஒரு கிரீன் கலர் பார்டரோட செம சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. சாஃப்டியில் இங்க பாருங்க, பியூர் ஜக்கார்ட் கொடுத்துருக்காங்க. இது வேண்டாம், இது சின்ன லைட்டாக இது இருக்குது, இது வேண்டாம், கேன்சல் பண்ணிடுவோம். ஸோ அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு டிசைனு. இங்க பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. செம்ம அழகாக இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். இது எல்லாமே நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கக்கூடிய ஃபுல் எம்போஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்காக தான் இப்போ ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஸோ ரெகுலர் ரேட்டு வேறு, ஸோ இப்போ உள்ள ரேட்டு வேறு, அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்தது பாருங்க, சிறுமுகை சாஃப்ட் சில்க் சாரி. ஸோ அதில் சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கனால அந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இங்கே பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. செம்ம சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். ஸோ ஃபுல்லாமே மேங்கோ டிசைன்ஸ் போட்டு ஃபுல்லாக உங்களுக்கு எம்போஸ் டிசைனில் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி சேம் இதே கலர்லேயே உங்களுக்கு அழகான ஒரு ப்ளவுஸுமே வந்துடும்.
நல்ல ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு சாஃப்ட் சில்க்னு சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஃபுல்லாமே உங்களுக்கு ரா சில்கில் நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ட்ரீ டிசைன் இங்கே பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. 1050 அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரீ. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அந்த டிசைன்ஸ் பார்த்தாலே, அவ்வளோ அழகான ஒரு டிசைனு, நல்ல வாஷபிள் குவாலிட்டி மெயினாக. ஸோ உங்களுக்காக இதுவுமே அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இங்க பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க. அந்த குவாலிட்டி அந்த டிசைன்ஸ்லாம் பாருங்க, செம ரிச்சாக இருக்கும். எல்லாமே ஒரு ஃபிளாட் ஆஃபர் தான், ஜஸ்ட் 495 இந்த ரேஞ்ச் வரும். ஸோ அடுத்தது பாருங்க சில்வரில். ஸோ இதில் எவ்வளோ எம்ஆர்பி போட்டு பாருங்க, 2000 அந்த ரேஞ்ச் கிட்ட உள்ளது. உங்களுக்கு ஆஃபர் போச்சுன்னா 1200 வித்தது. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேட்டு உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி, என்ன கசகசனால ஒன்றுமே ஆகாது. நல்ல வாஷபிள் குவாலிட்டி மட்டும்தான் உங்களுக்கு இப்போ ஆஃபர்ல கொடுக்குறேன். எதுவுமே ட்ரை வாஷ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க்கு. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. 1250 விற்கக்கூடிய சாரீ. ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் தான் கொண்டு வந்திருக்கேன். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அந்த குவாலிட்டி, அந்த டிசைன் எல்லாமே. ஜஸ்ட் 495 தான் இது எல்லாமே. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இது அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. சாஃப்ட் சில்கில் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சி பார்டராக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த எம்போஸ் பார்டர்னு சொல்லுவாங்க. ஸோ புட்டா டைப்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. மீனா புட்டா மாதிரி ஒரு அழகான ஒரு ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 985 அந்த ரேஞ்ச் விற்கக்கூடியது. ஸோ இப்போ நம்ம ஆஃபர்ல ஜஸ்ட் 495 இந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு சாஃப்ட் சில்க் சாரிலேயே ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி, ஃபுல்லாமே புட்டா டைப்ல போட்டு ஒரு அழகான ஒரு முந்தானியோட கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருப்பாருங்க. மெரூன் கலர் முந்தானி, மெரூன் கலர் பிளவுஸோடய இருக்கும். சூப்பரா இருக்கும் சாரி. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேம் அதே ரேட்டு தான் வரும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல ஒரு கிரீன் வித் ஒரு அருமையான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க, பிங்க் கலர்ல ஒரு அழகான முந்தானி போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு சாரி. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் வரும் உங்களுக்கு. ஜஸ்ட் 495 வரும். ஸோ அடுத்த ஃபைனல் கலரு அதையும் நான் காமிச்சிடுறேன். ஸோ இங்க பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு மீனா புட்டா போட்டு அருமையான ஒரு கிரீன் கலருக்கு ஃபுல்லாமே மீனா புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. So green with yellow colour வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ லாஸ்ட்டாக ஒரு வைர ஊசியில வேண்டாம். ஸோ இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக நான் போட்டு முடிச்சுட்டு, ஸோ இதில் எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணீங்கன்னா சாரி அவைலபிள் கிடைக்காது. கிட்டத்தட்ட 1 ஹவர்ல எல்லாமே சோல்ட் ஆயிரும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.